கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. புதிதாக கேஸ் சிலிண்டர் இணைப்பு பெற்றவர்களுக்கும் ஏற்கனவே கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்குங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே முந்நூறு ரூபாய் மானியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த முந்நூறு ரூபாய் மானியம் பெறுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த முந்நூறு ரூபாய் மானியம் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கு அப்படின்னா என்ன காரணத்தினால கிடைக்காம இருக்கு, மானியம் வரவில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதை சரி செய்யறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கேஸ் சிலிண்டர் மானியம் முன்னூறு பெறுவதற்கு உங்களுடைய எல்பிஜி இணைப்பை ஆதார் அட்டையுடன் இணைக்க வேண்டும். இதற்காக ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மற்றும் இலவச கால் சென்டர் என்று மூன்று எளிய வழிகள் இதற்காக இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட எல்பிஜி இணைப்பை வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டோட இணைக்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்க ஆன்லைன் வழியாகவும் பண்ணலாம் அல்லது ஆஃப்லைன் வழியாகவும் பண்ணலாம். ஒவ்வொரு வாட்டியும் புதிதாக வீட்டுக்கு நீங்க கேஸ் சிலிண்டர் முன்பதிவு செய்யும் போது மானிய தொகை நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான அரசு திட்டங்களின் பலன்களை பெறுவதற்கு ஆதார் அட்டையை வங்கி கணக்கு மற்றும் சேவையுடன் இணைப்பது தற்போது அவசியமான ஒன்றாக மாறிவிட்டது. ஸோ உங்களுடைய ஆதார் அட்டை நீங்க லிங்க் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த திட்டங்களில் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்பிஜி எரிவாயு சிலிண்டருக்கான மானியம் உங்களுடைய எல்பிஜி இணைப்பை ஆதார் அட்டையுடன் இணைத்து அதே ஆதார் அட்டையுடன் உங்களுடைய மொபைல் எண்ணும் இணைக்கப்பட்டிருந்தால் கேஸ் முன்பதிவு செய்த பிறகு மானிய தொகை நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன மெத்தட்ல பண்றாங்க அப்படின்னா டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அதாவது டிபிடிஎஸ் முறையில தான் நேரடியாக பண பரிமாற்றம் அப்படிங்கிறது பண்றாங்க. உங்களுடைய இணைப்பை இன்னும் ஆதார் அட்டையுடன் இணைக்கவில்லை என்றால் இந்த வழிமுறைகளின்படி நீங்க வீட்ல இருந்துட்டே எளிதாக இணைச்சிக்கலாம். நீங்க வீட்ல இருந்துட்டே ஆன்லைன்ல இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய எல்பிஜி வழங்குனரின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போகணும். உதாரணமா நீங்க இப்போ என்ன கேஸ் வந்து வச்சிருக்கீங்களோ, அதாவது சில பேர் வந்துட்டு இந்தியன் கேஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்துட்டு பாரத் கேஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்துட்டு ஹெச்பி கேஸ் வந்து வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போயிட்டு உங்களுடைய எல்பிஜி நுகர்வோர் எண், மொபைல் எண் மற்றும் ஆதார் எண்ணை நீங்க உள்ளிடணும். ஸோ இதை நீங்க என்டர் பண்ணிட்டு நீங்க சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் எண் அல்லது இமெயிலுக்கு ஒரே ஒரு முறை வரக்கூடிய ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபியை நீங்க சரியா செக் பண்ணிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இணைப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த மெத்தட்ல நீங்க வீட்டுல இருந்துட்டு எளிதாக ஆதார் இணைப்பை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் முறை. அதாவது நீங்க ஆன்லைன் செயல்முறையை விரும்பவில்லை, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஆன்லைன்ல இது எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்க ஆஃப்லைன் மெத்தட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். முதலில் நீங்க எல்பிஜி வழங்கக்கூடிய ஏஜென்சியின் இணையதளத்திலிருந்து படிவம் இரண்டை பதிவிறக்கம் செய்யணும். இந்த படிவத்தில் கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் சரியாக நிரப்பணும். அதனோடு ஆதார் அட்டையின் நகலையும் இணைக்கணும். இந்த பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்பிஜி ஏஜென்சி அலுவலகத்துல நீங்க கொடுக்கணும். நேரடியா போயிட்டு கொடுக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் அவங்க சரிபார்த்த பிறகு உங்களுடைய எல்பிஜி இணைப்பை ஆதார் அட்டையுடன் அவங்க வந்து இணைச்சிடுவாங்க. இந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறிது நேரமாகும். ஆனால் கிராமப்புறங்களில் அல்லது இணைய வசதி குறைவாக இருப்பவர்களுக்கு இது ரொம்ப எளிதானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா கால் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைபேசி மையம். இந்த முறையும் மிக எளிமையானது. நீங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து கட்டணமில்லா எண், டோல் ஃப்ரீ நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்க கால் பண்ற மாதிரி இருக்கும். அங்க ஐவிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டராக்டிவ் வாய்ஸ் ரெஸ்பான்ஸ் அமைப்பின் வழிகாட்டுதலை நீங்க பின்பற்ற மாதிரி இருக்கும். ஆதார் இணைப்பிற்கான விருப்பத்தை நீங்க தேர்வு செஞ்சு இப்போ உங்களுடைய எல்பிஜி ஐடி மற்றும் ஆதார் எண்ணை நீங்க ஸ்கிரீன்ல டைப் பண்ணணும். இந்த சரிபார்ப்பு முடிந்த பிறகு ஆதாருடன் உங்களுடைய எரிவாயு இணைப்பு இணைக்கப்படும் அப்படின்னு ஆதாருடன் உங்களுடைய எரிவாயு இணைப்பு இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க செஞ்சிருக்கீங்க. ஆனா அப்படி செஞ்சுமே மானியம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரல அப்படின்னா நீங்க எதையெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக நீங்க புக்கிங் தேதி உங்களுடைய சிலிண்டரை முன்பதிவு செய்த தேதியிலிருந்து மானிய தொகை வருவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகலாம். சில சமயங்களில் அது ஒரு வாரம் கூட ஆகலாம். அப்போ நீங்க காத்திருந்து அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவதா உங்களுடைய வங்கி கணக்கு நீங்க எல்பிஜி இணைப்புடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு அல்லது வங்கி கணக்கு செயலில் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். நீங்க உங்களுடைய எல்பிஜி இணைப்பை வந்து எந்த வங்கியில எந்த வங்கி கணக்கு கூட இணைச்சிருக்கீங்களோ அந்த வங்கி கணக்கு வந்து செயலில் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. மேலும் அந்த வங்கி கணக்கு எண், ஆதார் மற்றும் எல்பிஜி இணைப்பில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நீங்க செக் பண்ற மாதிரி இருக்கும். மூன்றாவதா இதையெல்லாம் ஆன்லைன்ல எப்படி பாக்குறது அப்படின்னா அதற்கு அதிகாரப்பூர்வ ஒரு வலைத்தளம் அப்படின்றது கொடுத்திருக்காங்க. உங்களுடைய எரிவாயு வழங்குனரின், அதாவது ஹெச்பியா இல்ல இண்டேனா பாரத் கேஸா, ஸோ அதோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போயிட்டு டிபிடிஎல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அங்க செக் டிபிடிஎல் ஸ்டேட்டஸ் அப்படி இல்லாட்டி சப்சிடி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நுகர்வோர் எண், ஆதார் எண் அல்லது மொபைல் எண்ணை பயன்படுத்தி அதுல போயிட்டு உங்களுடைய மானிய வரவு நிலையை சரிபார்க்கலாம். அடுத்ததா உங்கள் மானியம் வராதது குறித்து புகார் அளிக்க உங்கள் எரிவாயு நிறுவனத்தின் இலவச அழைப்பு, அதாவது டோல் ஃப்ரீ நம்பர்ல நீங்க கேட்கலாம். உங்கள் நுகர்வோர் எண்ணை அழைத்து இந்த தகவல்களை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எதனால மானியம் வரல அப்படிங்கிறதையும் அதற்கான காரணத்தையும் வந்து சொல்லிடுவாங்க. கடைசியா உங்களுடைய கேஸ் ஏஜென்சியின் அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று நீங்கள் புகார் அளிக்கலாம். அங்கு உள்ள ஊழியர்கள் உங்களுடைய விவரங்களை எல்லாம் சரிபார்த்து மானியம் வராததற்கான காரணத்தையும் சொல்லிடுவாங்க. நீங்க இந்த விஷயத்தையே சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மானியம் வரும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க நேரடியா போகும்போது அவங்க சொல்ற விஷயங்களை எல்லாம் நீங்க சரியா அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் கேஸ் சிலிண்டர் மானியம் முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.